ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் நிறம் பிறை பாலும் வேற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை பொன்னியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் நிறம் பிறை பாலும் வேற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை பொன்னியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் நிறம் பிறை பாலும் வேற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை பொன்னியில் வைத்தடி போற்றுகின்றேன்.
உமையாளொடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே என எல்லாம் வல்ல சிவபெருமானின் திருவருளும் சமய ஆச்சாரியர்களின் குருவருளும் கூடி நிற்க தமிழ் மணம் கமழும் இந்த தெய்வீக மாலை பொழுதுனிலே அவையின் கண் வீற்றிருக்கும் அத்துணை நல்ல உள்ளங்களையும் மனம் மொழி மெய்யெனும் முக்கரணங்களாலும் வணங்கி மகிழ்கிறேன். ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசமாம் தென்னாட்டு அருட்பொக்கிஷத்தை எந்நாட்டவரும் அறியும் வண்ணம் ஜெர்மனி நாட்டில் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி மிக பிரம்மாண்டமான முறையில் இறையருள் அரங்கேற்றியது. இதோ அந்த இனிய பயணத்தின் நினைவு துளிகள். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தரணிக்கு ஒரு செய்தி சொல்ல இறையருள் தேர்ந்தெடுத்த நபர் பரணி. ஆம், இவரது அன்பு மகனின் உடல் நல இடர்பாட்டை போக்க பிணி தீர்க்கும் மாமருந்தாம் சண்முக கவசம் தனை பாராயணம் செய்யச் சொல்லி வந்தது ஓர் உத்தரவு. தன் ஆத்ம நண்பரும் தமிழிசை மீது தீரா காதலும் உலக இசையை நிரம்ப கற்றவருமான நமது இசையமைப்பாளர் திரு கணேஷ்குமாரிடம் தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியதோடு வெஸ்டர்ன் கிளாசிக்கல் எனும் மேற்கத்திய இசையில் இதனை இசையமைக்க வேண்டும் எனும் தன் ஆசையையும் வெளிப்படுத்தினார் சிறந்த இசைக்கலைஞரான திரு பரணி.
அன்று முதல் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளே மானசீக குருவாக நின்று மெல்ல மெல்ல இம்மா மந்திரத்திற்கு இசையமைக்கும் பாங்கினை உள்ளின்று உணர்த்தினார் என்பதை இன்று வரை உள்ளத்து உவகையோடு திரு கணேஷ்குமார் அவர்கள் சொல்ல கேட்டு வருகின்றோம். நல்ல நண்பர்கள் அமைவதும் இறைவன் தரும் வரமே. அந்த வகையில் துவங்கிய நாள் முதலாக இப்பெரும் பணிக்கு உறுதுணையாக நின்று தன் சீரிய கருத்துக்களை தயங்காது வெளிப்படுத்தி ஊக்கப்படுத்திய பெருமை ஆத்ம நண்பரும் சிறந்த பாடகரும் இத்திட்டத்தின் புரவலராகவும் திகழும் திரு ஆனந்த் மாதவன் அவர்களையே சாரும். இதேபோல் அயல்நாட்டில் வசித்தாலும் அன்றாடம் உறவாடி ஊக்கமளிக்கும் மற்றொரு நண்பரான டாக்டர் பிரேம் வெங்கடேஷ் அவர்களின் அன்பிற்கு இல்லை ஒரு கைமாறு. சுமார் பதினான்கு மாத காலத்தில் இசையமைக்கும் பணி முருகன் அருளால் முழுமை பெற்று அனைத்தும் கணினிமயமாக்கப்பட்டது. எனினும் எந்த இசைக்கருவியையும் பயன்படுத்தாது முழுக்க முழுக்க வாய்ப்பாட்டாகவே சண்முக கவசம் எனும் இம்மாமந்திரம் ஒலித்திடல் வேண்டும் என்பது சிவசித்தமான காரணத்தினால் அத்தகைய இசை பயிற்சி பெற்ற குரல் வளம் உடைய நபர்களை தேர்ந்தெடுக்கும் பணியானது திரு கணேஷ்குமார் அவர்களுக்கு பெருத்த சவாலாகவே அமைந்தது. ஆயினும் கந்தனின் கருணையினாலே உலக அளவில் நடந்த தேடலின் முடிவில் தமிழ் என்கின்ற ஒரு மொழி இருப்பதை கூட அறிந்திராத அமெரிக்கரான திரு மால்கம் கூப்பர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். சிறந்த மொழியாக்க பயிற்சியாளர் பயிற்சியாளரான திருமதி ஜார்ஜினா கணேஷ்குமார் அவர்களின் உதவியோடு மொழியாக்க பயிற்சிகள் சிறந்த முறையில் வழங்கப்பட்டு மால்கம் கூப்பரின் குரலில் மந்திர தமிழ் பதிவானது. ஒரு இந்தியரை கொண்டும் இம்மந்திரத்தை பதிவு செய்யும் நோக்கில் பாடகர் சூரஜ் சந்தோஷ் அவர்களின் தெய்வீக குரலிலும் பதிவேற்றப்பட்டது. இனி ஒரு சிறந்த பின்னணி குரல்களுக்கான குழுவை தேர்ந்தெடுக்கும் முக்கிய பணி ஒருபுறம் துவங்கியது. மறுபுறம் கணினிமயமாக்கப்பட்ட சண்முக கவசந்தனை தமிழ் ஆர்வலர்கள், முருக பக்தர்கள் என பலரின் செவிகளுக்கு ஒலிக்கச் செய்து அவர்தம் கருத்துக்களை சேகரிக்கும் பணியில் நமது ஒலிப்பதிவு கூடம் இயங்கிக் கொண்டிருந்தது. பழனிக்கு பாத யாத்திரை செல்லும் பக்தர்கள் குழுவைச் சேர்ந்த அன்பர்களும் வந்திருந்தனர். அவர்களது கருத்தை கேட்க நாம் ஆவலாய் காத்திருந்த போது அனைவரும் கூடி ஒருமித்த கருத்தாக, இது பற்றி நீங்கள் ஒருமுறை எங்கள் சத்குரு ஐயாவிடம் கலந்து பேசுங்கள் என்று கூறினர். ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளின் அரும் தமிழுக்கே தம்மை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட இம்மா மனிதரின் வருகையால் மேலும் பொலிவு பெற்றது இப்பயணம். வந்தார் அப்பெரியவர். ஆம், பெரிய புராணத்தில் சுந்தரரை ஆட்கொள்ள வந்த பெரியவரைப் போலவே வந்தார் இப்பெரியவர்.
மூன்று திருத்தங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னார். அப்பாடா, முப்பது பாடல்களில் மூன்று திருத்தங்கள் தானே என எளிதாக தோன்றியது. ஆனால் அவர் விளக்கி சொன்ன போதுதான் புரிந்தது, அந்த மூன்று திருத்தங்களும் கட்டிடத்தில் அல்ல, அஸ்திவாரத்தில் என்று. முதலாவது இலக்கண அடிப்படையில், இரண்டாவது தமிழ் மற்றும் சமஸ்கிருத உச்சரிப்பு முறையில், மூன்றாவது பதினாறு இலக்கத்தில் அமைந்த தாளக்கட்டு முறையில். இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக செய்து முடித்த பணியை மீண்டும் புதிதாக துவங்க வேண்டுமே என்கிற தயக்கம் சற்றும் இல்லாது இப்படித்தான் செய்ய வேண்டும் என்றார் சத்குரு ஐயா, அப்படியே செய்வோம் என்றார் திரு கணேஷ்குமார் அவர்கள். இந்த மாபெரும் உலக சாதனையை நிகழ்த்துவதற்கு இந்த உயர்ந்த மனப்பக்குவமே காரணம் என்பதனை இச்சபையில் சொல்லிக்கொள்ள மிகவும் பெருமைப்படுகிறேன். மீண்டும் கணினியில் திருத்தம், மால்கம் கூப்பரின் சென்னை வருகை, மீண்டும் பயிற்சி, குரல் பதிவுகள் என மும்முரமாக பணிகள் தொடர்ந்தன. இதற்கிடையில் நடைபெற்ற பின்னணி குரல்களுக்கான தீவிரமான தேடலில் உலகத்தர வரிசையில் சிறந்த குழுக்களில் ஒன்றான சேம்பர் கொயர் ஆஃப் யூரோப் எனும் பல நாடுகளைச் சேர்ந்த இருபத்தி நான்கு பாடகர்களை கொண்ட சிறந்த குழு ஒன்று ஜெர்மனி நாட்டை சேர்ந்த இசை மேதை திரு நிக்கோல் மேட் தலைமையில் இறையருளால் கிடைக்கப் பெற்றது. நிக்கோல் மேட் அவர் ஒரு அற்புதமான மனிதர். இவரை ஜெர்மனி நாட்டில் வசிக்கும் மற்றொரு கணேஷ்குமார் என்றும் சொல்லலாம். அந்த அளவிற்கு மிகுந்த ஆர்வத்தோடு இப்பெரும் பணியில் ஈடுபட்டு தன்னால் ஆன அத்தனை உதவிகளையும் மனமுவந்து செய்ததோடு மற்ற நாடுகளிலும் இம்மாமந்திரங்களை ஒலிக்கச் செய்ய வேண்டும் எனும் நமது சீரிய திட்டங்களுக்கு தோள் கொடுத்து நல்லுறவு பாராட்டி வரும் திரு நிக்கோல் மேட் உண்மையிலேயே ஒரு அற்புதமான மனிதர். மேலும் இப்பெரும் இசை அரங்கேற்றமானது முழுக்க முழுக்க இந்திய கலாச்சார அடிப்படையிலேயே அமைய வேண்டும் எனும் திரு நிக்கோல் மேட் அவர்களின் விருப்பப்படி திருமூலரின் திருமந்திரம், ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகளின் சண்முக கவசம், வேத மாதாவான ஸ்ரீ காயத்ரி மந்திரம், சடாட்சரத்தில் அமைந்த சரவணபவ, திருவாசகத்தின் துவக்கமான நமச்சிவாய எனும் ஐம்பெரும் பொன்மணிகள் கோர்க்கப்பட்ட ஓர் இசை மாலையாக இவ்விழா வடிவம் பெற்றது. மலைமகள் அருளால் பணிகள் துவங்கின, கலைமகள் அருளால் பணிகள் துலங்கின. இனி அலைமகளாம் இலக்குமியின் அருள் இருந்தால் மட்டுமே இக்கனவு நனவாகும் எனும் நிலையில் காத்திருந்த போது இதோ இந்த அரங்கம் நிறை அமர்ந்திருக்கும் அத்தனை நல்லுள்ளங்களின் பேராதரவோடு வேண்டிய நிதியம் தானே வந்து குவிந்தது. முருகனுக்கும் தமிழுக்கும் தோள் கொடுக்க நாங்கள் இருக்கிறோம் என அள்ளிக் கொடுத்த அனைவரின் பாதத்திலும் தலை தாழ்த்தி வணங்க இக்குழு என்றும் கடமைப்பட்டிருக்கிறது.
இனிதே துவங்கியது ஜெர்மனி நாட்டை நோக்கிய இசை பயணம். நேர்முக பயிற்சிகள், ஒத்திகைகள், பல சுவாரஸ்யமான கலாச்சார பரிமாற்றங்களை கடந்து ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் சங்கல்பித்த அந்த அற்புத திருநாளும் வந்தது. இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை இனிய மாலை பொழுது வீஸ்பேடன் கலையரங்கத்தில் அரங்கம் நிரம்ப இருந்த உலை உலக இசை ரசிகர்களுக்கு மத்தியில் இரு நாட்டு கலாச்சார தூதரக அதிகாரிகளின் முன்னிலையில் தெய்வீகமாக உணர்வு பூர்வமாக கண்ணீர் ததும்பி வெதும்ப சிறப்புடன் அரங்கேறியது சண்முக கவசமும் மா மந்திரங்களும். இத்தெய்வீக இசை பயணத்தில் அடியேனும் உடனிருந்து வருகின்றேன் என்பதை தவிர வேறொன்றும் சொல்லிக் கொள்வதற்கு இல்லை. ஆயினும் ஓராண்டு நிறைவில் நன்றி கூறும் இந்த நல்விழாவில் இப்பயணத்தை பற்றி இயன்ற அளவு பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு சாட்சியாக நாமும் இருந்திருக்கிறோம் என்பதையே இறைவன் தந்த பெரும் கொடையாக எண்ணி மகிழ்ந்து இப்பெரும் பணிக்கு உறுதுணையாய் இருந்த அத்தனை பெரியோர்களையும் வணங்கி, குறிப்பாக ஆக்கமும் ஊக்கமும் அளித்த திரு கணேஷ்குமார் அவர்களின் தந்தையார் தெய்வ திரு பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களின் திருவடியை வணங்கி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், நமச்சிவாயம். கடந்து வந்த பயணத்தின் சுருக்கத்தை பகிர்ந்து கொண்டோம். இனி அது தெய்வத்தின் அருளால் முழுக்க முழுக்க நடைபெற்ற பாங்கினை தெள்ளு தமிழில் எடுத்துரைக்க நம்முடைய அன்பிற்கினிய சத்குரு ஐயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
குமரகுருதானே கொடுக்கும் எனலங்கால் குமரகுருதாசன் குறிப்பு. திரளாக கூடியிருக்கக்கூடிய இசை நேயர்களுக்கும் இறை அன்பர்களுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். என்னை பொறுத்தவரையிலே அண்ணா திவாகர் அவர்களுடைய பணியை பேரளவுக்கு குறைத்திருக்கிறார்கள். எல்லா செயல்களுமே இறைவனுடைய செயல்தான் என்று சொல்ல வந்த பொழுது செயல்கள் எல்லாவற்றையும் மிக தெள்ளத் தெளிவாக உங்களுடைய மனத்திலே பதிகின்ற வகையிலே அவர்கள் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஒரு வார்த்தையிலே அவர் சொன்னதற்கெல்லாம் காரணம் இறையருள் என்று சொல்லிவிட்டேனே, ஆனால் என்னுடைய பணி தீர்ந்ததுதான். ஆனாலும் நானும் பேச வேண்டும், ஆசை வெட்கம் அறியாது என்ற இலக்கணத்திற்கு ஏற்ப ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
கர்த்தும் அகர்த்தும் அந்நிதா கர்த்தும் சக்கிய ஈஸ்வரக என்பது வேத கட்டளை. ஔவையார் தெள்ளு தமிழிலே மிக அழகாக சுருக்கமாக ஒரே பாட்டிலே குறித்து வைத்தாள். ஒன்றை நினைக்கின் அது ஒழிந்திட்டு ஒன்றாகும், அன்றி அது வரினும் வந்த இதும், ஒன்றை நினையாத முன் வந்து நிற்பினும் நிற்கும் எனையாளும் ஈசன் செயல் என்று அதற்கு மொழி மாற்றம் செய்ததைப் போல அற்புதமான ஒரு பாட்டை உருவாக்கியிருக்கிறார். ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ராமேஸ்வரத்திலே செங்கமலத்தம்மாளுக்கும் சாத்தப்ப பிள்ளைக்கும் பாம்பன் சுவாமிகள் பிறந்தாரே, பாம்பன் சுவாமிகளோட அவதாரம் இருக்கிறதே, அது தெய்வ செயல். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு சண்முக கவசம் பாம்பன் சுவாமிகள் இயற்றினாரே, அது ஒரு தெய்வ செயல். அதை படித்த அன்பர்கள் எல்லாம் பயன் பெற்றார்களே, பயன் பெற்றுக் கொண்டிருக்கிறார்களே, அது தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தெய்வ செயல். அதில் ஒருவராக பரணி தேர்ந்தெடுத்து பரணி மூலமாக கணேஷ்குமாருக்கு அறிவுறுத்தப்பட்டதே, அது ஒரு தெய்வ செயல். எங்கோ மூலையில் கிடந்த என்னையும் கூட முற்றத்துக்கு கொண்டு வருகின்ற காரணமாக தமிழ் எழுத்து திருத்திக் கொடுப்பவனாக என்னை சேர்த்து விட்டிருக்கிறதே, அது ஒரு தெய்வ செயல். தமிழ் என்று ஒரு மொழியே தெரியாத நிலையிலே ஐரோப்பா கண்டத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளைச் சேர்ந்த உலகளாவிய புகழ் வாய்ந்த பாடல்களை கொண்டு இந்த நிகழ்ச்சியானது அரங்கேற்றப்படுகின்ற பொழுது அவர்களுக்கு தமிழ் பயிற்றுவிக்கக்கூடிய பாங்கு கிடைத்ததே, அது ஒரு தெய்வ செயல். பெரியோர்களே, நம்முடைய மந்திரங்களை பாடுகின்ற பொழுது வாத்தியங்களை உபயோகிக்க கூடாது என்பது கட்டளை. எனக்கு தெரிந்த வரைக்கும் டி எம் தவிர மற்ற அத்தனை பேரும் பாடியிருக்கக்கூடிய சண்முக கவச இசைத்தட்டுகளிலே பெரும்பாலும் வாத்தியங்கள் உபயோகப்பட்டிருக்கின்றன. டி எம் சவுந்தரராஜன் கூட சுருதிப்படி உபயோகித்திருக்கிறார். சண்முக கவசம் எங்களுடைய திட்டம் மட்டும்தான் எந்த விதமான கருவியும் உபயோகிக்காமல் முழுக்க முழுக்க மந்திரத்தை உச்சரிக்க வேண்டிய வகையிலே செய்யக்கூடிய நிலை ஏற்பட்டது. இது ஒரு தெய்வ செயல். நண்பர்களே, சென்ற ஆண்டு எந்த அரங்கத்திலே அரங்க அரங்கேற்ற வேண்டும் என்று முற்பட்ட பொழுது எல்லா அரங்கங்களும் ஏற்கனவே நிறைவாகிவிட்டது என்ற நிலையிலே எங்களுக்காக ஆண்டு முழுவதும் தேர்ந்து பார்க்கின்ற பொழுது இருபதாம் தேதி மட்டும் வீஸ்பேடனிலே ஒரு அரங்கமானது காத்திருந்ததே, அது தெய்வ செயல். இன்னொன்று சொல்லிக் கொள்ளுகிறேன், இந்த திட்டத்திலே ஒவ்வொரு முறையும் நாங்கள் உட்படுகின்ற பொழுது பனிரெண்டு மணிக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற முடிவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பதுக்கு தான் எங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு முறையும் நகர்த்தி செல்கின்ற பொழுது ஏற்படக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் தெய்வ செயல்தான் காரணம் என்பது புரியும். இன்னொன்று, வாத்தியங்கள் இல்லாமல் இவர்கள் பாடுகின்ற பொழுது வேறு இடர்பாடு வந்துவிடக் கூடாது என்ற நிலை நோக்குகின்ற பொழுது அவர்கள் அதற்காக உபயோகப்படுத்தக்கூடிய சொற்கள் துறைகளை பார்க்கின்ற பொழுது அகர உகர மகரங்களுடைய சேர்க்கையாக இருக்கின்றது. அது ஒரு தெய்வீகமான செயல். ஆக ஓங்காரத்திலே தொடங்கி ஓங்காரத்திலே முடியக்கூடிய வகையிலே ஒவ்வொன்றும் தெய்வீக செயலாகவே இருந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய குறிக்கோள் பாம்பன் சாமிகள் குறிப்பிட்டதை போல உலகமெல்லாம் சண்முக கவசம் பாடப்படுதல் வேண்டும். நாம் மட்டும் பாடி பிரயோஜனம் இல்லை. தமிழ் இலக்கியங்களை ஒவ்வொருவரும் ஆரம்பிக்கின்ற பொழுது உலகளாவிய விதத்திலே தொடங்கி இருந்தாலும் சண்முக கவசம் மட்டும்தான் ஆரம்பிக்கின்ற பொழுது அண்டமாய் அவனியாய் என்று உலகத்தை தாண்டி அண்டங்களில் இருந்து தொடங்குகிறது. அப்படி உலகமெல்லாம் உய்தி பெற வேண்டும், அண்டத்திலே வாழக்கூடிய ஜீவராசிகள் எல்லாம் உய்தி பெற வேண்டும் என்ற காரணத்தினால் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சண்முக கவசமானது உலகமெல்லாம் பரவ வேண்டுமேயானால் அது மனிதனுடைய எண்ணமாக இருக்க முடியாது, செயலாக இருக்க முடியாது. பாம்பன் சாமி திருவரங்கத்தில் ஒரு பாடலில் குறிப்பிடுவார், பூவின் மனம் போல புந்தியகத்தே மறைந்து மேவி கவழும் விரல் வேலோய் பூவியழும் என் எண்ணம் போல் முடியாது என்றாலும் என் விரதம் உன் எண்ணம் போல் முடியாதோ என்று கேட்டிருப்பார். ஒரு பூவுக்கு உள்ளே எப்படி வாசனையானது அமர்ந்து தேவையான நேரத்தில் எப்படி வெளிப்படுகிறதோ அப்படி ஒவ்வொருவருக்குரிய அறிவுக்குள்ளும் அறிவுக்கு அறிவாயிருந்து விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானே, என்னுடைய திட்டங்கள் எல்லாம் நான் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் எப்படி செய்ய வேண்டும் என்று நான் தீர்மானித்து முயற்சி செய்கின்ற பொழுது அது நிகழாவிட்டாலும் என்னுடைய அறிவுக்கு அறிவாயிருக்கின்ற நீ நினைக்கின்றபடி அது நடக்கும் அல்லவா?
என்று தெய்வ செயலால் தான் எல்லாம் முடியும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார் சுவாமிகள். அந்த விதத்திலேதான் சென்ற ஆண்டு இருபதாம் நாள் செப்டம்பர் மாதம் நிகழ்ந்த இந்த சண்முக கவசம் மற்றும் இந்திய மந்திரங்களுடைய அரங்கேற்றத்தை ஓராண்டு கழித்து இன்று நீங்களெல்லாம் சேர்ந்து உங்களோடு சேர்ந்து நானும் சேர்ந்து பார்க்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறதே, இதுவும் ஒரு தெய்வ செயல். இன்னும் என்னுடைய கணிப்பு சரியாக இருக்குமேயானால் மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக உலகம் முழுவதும் சண்முக கவசம் பாடப்படுதலை பார்க்கக்கூடிய நேரம் காத்திருக்கிறது. அது தெய்வ செயல். அதற்கு உங்களுடைய ஆதரவெல்லாம் வேண்டும். அதற்கும் தெய்வ செயல் துணை புரிய வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டு இசை சார்ந்த விளக்கங்களை எளிமையாக விளக்குகின்ற விதத்திலே அருமையாக சொல்லக்கூடிய நண்பர் திருவாளர் ஆனந்த மாதம் அவர்களுக்கு வழிவிட்டு இத்தோடு என்னுடைய சொல்லை முடிக்கிறேன். வாழ்க வணக்கம்.